Tube Tamil வணக்கம். ரஷ்யாவினுடைய 41 போர் விமானங்கள் ஒன்றாக உக்ரைனினால் அழிக்கப்பட்டன. அதுபோல 2 ரயில் நிலையங்கள் முற்றாக தகர்க்கப்பட்டு ரயில் வண்டிகள் சரிந்து கிடக்கின்றன. ரஷ்யாவினுடைய மிக முக்கியமான விமானப்படை தளங்கள் 4 தம்முடைய மொத்த விமானங்களில் 35% ஏறத்தாழ இழந்துவிட்டன என்றும், இனிமேல் போரை முன்னைய நிலையில் வேகமெடுக்க முடியாத அளவிற்கு ரஷ்யாவிற்கு சிக்கலான ஓர் இடம் வந்திருக்கின்றது என்றும், இந்த தாக்குதல் எப்படி நடந்தது என்பதற்கு பல விவரங்கள் கொடுக்கப்பட்டாலும் கூட பிந்தி கிடைத்த தகவலின்படி ரஷ்யாவின் உள்ளே உக்ரைனுடைய எல்லையில் இருந்து சுமார் 1000 கிலோமீட்டர்கள் ஊடுருவி ரஷ்யாவினுடைய விமானப்படை தளங்களை குறிவைத்து தாக்கியிருக்கின்றார்கள். இந்த அளவு தூரம் ஆளில்லா விமானங்கள் ரஷ்யாவிற்குள்ளே பறக்குமாக இருந்தால் ரஷ்யாவினுடைய ஏவுகணை எதிர்ப்பு பீரங்கிகள் அவற்றை சுட்டு தகர்த்துவிடும். இந்த நிலையில் இது எப்படி சாத்தியமானது என்ற கேள்விக்கு 1.5 வருடங்களும் 9 நாட்களும் இதற்கான திட்டம் தீட்டப்பட்டதாகவும் அதன் அடிப்படையில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் உக்ரைனிய அதிபர் தெரிவித்திருக்கின்றார். இந்த தாக்குதல் ரஷ்யாவினுடைய படையினருக்கு பலத்த தலைக்குனிவை ஏற்படுத்தி இருக்கின்றது என்று தெரிவிக்கப்படுகின்றது. இந்த தாக்குதலை நடத்துவதற்கு பாரவண்டி ஒன்றை பயன்படுத்தி இருக்கின்றார்கள். பாரவண்டி ஒன்றில் பெருந்தொகையான ஆளில்லா விமானங்கள் ஏற்றி செல்லப்பட்டிருக்கின்றன. இந்த பாரவண்டிகள் ஏறத்தாழ ரஷ்யாவினுடைய விமானப்படை தளங்களை அருகில் நெருங்கியதும் அங்கிருந்து தானியங்கி மூலமாக இயக்கப்பட்டிருக்கின்றன. சாதாரணமாக வீதிகளிலே பறந்து சென்று விமான நிலையத்தில் இருந்து எதிர்ப்பு தாக்குதல்கள் நடத்தப்பட்டாலும் எதுவுமே செல்லுபடியாகாத நிலையில் இந்த தாக்குதல்கள் நடைபெற்றிருக்கின்றன. விமானங்கள் உடைந்து சிதறி பற்றி எரிந்து கொண்டிருக்கின்றன. ரஷ்யாவினுடைய அதிசிறந்த போர் விமானங்களாகிய Tu-95, Tu-22 என்பன இவற்றில் உடைத்து தகர்க்கப்பட்டிருக்கின்றன. டென்மார்க்கினுடைய ரஷ்ய விவகார படைத்துறை நிபுணர் பிளமிங் ஸ்பிளித்வெல் ஹென்சன், இது ரஷ்யாவிற்கு தலைகுனிவு மாத்திரமல்ல, ரஷ்ய உளவு பிரிவிற்கும் ரஷ்யாவினுடைய எதிர் தாக்குதல் சக்திக்கும் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்ற ஒரு சவாலாக இருக்கின்றது. இந்த தாக்குதலை தொடர்ந்து ரஷ்யா இனி போரை நடத்த வேண்டுமாக இருந்தால் தற்பாதுகாப்பிற்காக பாவிக்கின்ற அணுகுண்டுகளை கையில் எடுக்க வேண்டும். அந்த அணுகுண்டுகளை கையில் எடுப்பார்களா, தாக்குதலை நடத்துவார்களா என்பது சுவாரஸ்யமான கேள்வி. ரஷ்யா அணுகுண்டை பாவிக்க கூடாது என்று சீனாவும் அதுபோல அமெரிக்காவும் ரஷ்யாவிடம் கூறியிருக்கின்ற நிலையில் அடுத்த கட்டமாக ரஷ்யா பலமான தாக்குதலை நடத்த வேண்டுமாக இருந்தால் அந்த அளவு தூரம் பாரிய அளவு விமானங்கள் ரஷ்யாவிடம் கிடையாது. எனவே ரஷ்யா காலதாமதம் எடுத்து போதிய ஆயுதங்களை தயாரித்த பின்னர் தான் இது போன்ற ஒரு மோசமான தாக்குதலை உக்ரைனின் மீது நடத்துவதற்கு வாய்ப்பாக இருக்கும் என்றே கருதப்படுகின்றது. இந்த நிலையில் இன்று இஸ்தான்புல்லில் நடைபெற இருக்கின்றது உக்ரைனுக்கும் ரஷ்யாவிற்கும் இடையே பேச்சுக்கள். இந்த பயனற்ற எந்த முடிவையும் தராத பேச்சுக்களுக்கும் தாங்கள் செல்ல இருப்பதாக உக்ரைனிய அதிபர் கூறுகின்றார். மேலும் ரஷ்யா அணுகுண்டுகளை வீசுமாக இருந்தால் இப்பொழுது தான் கைப்பற்றிய பகுதிகளினுடைய எல்லை பகுதிகளில் வீச வேண்டும். அங்கு அணுகுண்டுகளை வீசிவிட்டு பின்னர் ரஷ்யா அந்த பிராந்தியத்தில் தன்னுடைய மக்களை குடியிருத்தி தன்னுடைய பகுதியாக கொண்டு வர முடியாது என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் நேற்று 2 பாலங்கள் வேறு தகர்க்கப்பட்டிருக்கின்றன. இதனால் புகையிரத வழி தடைப்பட்டு சகல போக்குவரத்துகளும் ஸ்தம்பித நிலையில் இருக்கின்றன. இதை ரஷ்ய அதிபரினுடைய பேர்ல் ஹார்பர் என்று அழைக்கப்படுகின்றது. 1941ஆம் ஆண்டு இரண்டாவது உலக மகா யுத்த காலத்தில் அமெரிக்காவினுடைய பசிபிக் பிராந்தியத்தினுடைய பேர்ல் ஹார்பர் கடற்படை தளத்தை ஜப்பானினுடைய விமானங்கள் புற்றீசல்கள் போல பறந்து வந்து குண்டு வீசி தாக்கியதில் அமெரிக்காவினுடைய பசிபிக் பிராந்திய போர்க்கள கரங்கள் முறிக்கப்பட்டது தெரிந்தது. இது போன்ற ஒரு தாக்குதலே இது என்றும் இது புட்டினுடைய பேர்ல் ஹார்பர் என்றும் அழைக்கப்படுகின்றது. ஒரு செயற்பாட்டு பகுதியில் இருந்து மொத்தம் 117 ட்ரோன்கள் தாக்குதலை நடத்தி இருக்கின்றன. இது ஒரு பிரம்மாண்டமான தாக்குதலாக கருதப்படுகின்றது. இந்த தாக்குதல் சரியா என்ற கேள்விக்கு நோர்வே அரசாங்கம் சரியானதுதான் என்றும் உக்ரைனை எந்த பகுதியில் வேண்டுமென்றாலும் தாக்கலாம் என்ற நிலையில் ரஷ்யா போரை நடத்தி கொண்டிருக்கின்ற பொழுது ரஷ்யாவிற்குள்ளே தாக்குதலை நடத்தக்கூடாது என்பது விதி அல்ல, இந்த தாக்குதல் சரியானதுதான் என்று நோர்வே கூறியிருக்கின்றது. நேற்று முன்தினம் ஜெர்மனியினுடைய சான்சலர் பிரெட்ரிக் மேட்ஸ் கூறுகின்ற பொழுது உக்ரைன் உள்ளே ஊடுருவி தாக்கலாம் என்று கூறியிருந்தார். அதேவேளை நேற்று பிரிட்டனினுடைய உளவு பிரிவு ரஷ்யாவினுடைய ஆளில்லா விமானங்களினால் பாரிய பிரச்சனை வரப்போகின்றது என்று கூறியிருந்தது. இந்த இரண்டு செய்திகளும் ஆளில்லா விமானங்கள் ரஷ்யாவிற்குள் ஊடுருவி தாக்கப் போகின்றன என்பதற்கான முன்னோட்ட காட்சிகள் என்பதை ரஷ்யா கண்டுபிடிக்கவில்லையா என்பதும் கேள்வியாகவே இருக்கின்றது. இந்த பாரவண்டியை ஓடி வந்த சாரதி ஒருவர் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் இந்த தாக்குதல் ரஷ்யாவிற்கு பலத்த அடி என்றும் உக்ரைன் கூறியிருக்கின்றது. இந்த நிலையில் அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோ ரஷ்யாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் செர்ஜே லவ்ரோவுடன் இந்த விவகாரங்கள் குறித்து பேசியிருக்கின்றார். இருவரும் தொலைபேசி வழியாக பேசியிருக்கின்றார்கள். ரயில்வே கட்டமைப்புகள் பாலங்களை உடைத்தது தொடர்பாக செர்ஜே லவ்ரோவ் தன்னுடைய அதிருப்திகளை தெரிவித்திருக்கின்றார். இவ்வாறு விவகாரம் முருகலடைந்து செல்லுகின்றது. ரஷ்யாவினுடைய பதிலடி எப்படி இருக்க போகின்றது என்பதை பொறுத்திருந்தே பார்த்தல் வேண்டும். நாவல் பத்திரிகை வடிவில் வெளிவருகின்ற வரலாற்று புகழ்மிக்க தருணம் நேற்று எம்மால் முன்னெடுக்கப்பட்டது. நேற்று வல்வையில் இது தொடர்பான விழா நடைபெற்றது. அறிஞர்கள் பெருமக்கள் கலந்து கொண்டு உலக வரலாற்றில் முதல் தடவையாக நாவல் இலக்கியத்தை பத்திரிகை வடிவில் திசை மாற்றுகின்ற பணியை முன்னெடுத்தார்கள். இது வரலாற்று புகழ்மிக்க எழுதுகை என்று அத்தருணம் எல்லோருனாலும் போற்றப்பட்டது. இந்த நாவல் இப்பொழுது இலங்கையின் பல பாகங்களிலும் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இந்த பத்திரிகை வடிவில் வெளிவரும் நாவல் என்பது மிகவும் சுவாரஸ்யமானதாக இருப்பதாக அங்கிருப்பவர்கள் தெரிவித்தார்கள். ஒரு வீடு ஒரு தமிழன் என்ற கீசே துரை எழுதிய நாவல் வரலாற்றில் முதல் தடவையாக நாவல் ஒன்றை மட்டும் தாங்கி வருகின்ற பத்திரிகையாக இது வெளிவந்திருக்கின்றது. இது தொடர்பான காணொளிகளும் உரையாடல்களும் படிப்படியாக உங்களுக்கு தரப்படும். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துரை. வணக்கம் உறவுகளே.